Hello friends, Baakiyalakshmi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரியை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியெல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது அத்தையை வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு நம்ம ராதிகாவை நம்ம மயு கேட்குறாங்க, எதுக்கு மம்மி டேடி இவ்வளோ கோவமாக பேசிட்டு போனார், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, நீ பேசாமல் போயிட்டு படி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது இன்னொரு சைடு நம்ம இனியா இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க, எனக்கு பாட்டி வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கோர்ட்டில் தீர்ப்பு வழங்குறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவையும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்க தான் தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால் கோர்ட்டு தீர்ப்பு இருந்துட்டு ஈஸ்வரி தப்பு பண்ணியிருக்காங்க, குழந்தைய கொலை செய்ய பார்த்துருக்காங்க, அவங்க கண்டிப்பாக ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம இனியா இருந்துட்டு மயுவை கூப்பிட்டு கேட்குறாங்க, வீட்டில் அம்மா கால் தடுக்கி விழுந்தாங்களா இல்லை பாட்டி தான் நூக்கி விட்டாங்களா, நீ வீட்டில் தானே இருந்த உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயு இருந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை அம்மாவே தான் தடுக்கி விழுந்துட்டாங்க, பாட்டி எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லி இனியா கிட்ட சொல்கிறாங்க. இதை வச்சு நம்ம இனியா இருந்துட்டு எனக்கும் ஹெல்ப் பண்ணுவியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. நம்ம மயூ இருந்துட்டு எனக்கு ஈஸ்வரி பாட்டியை ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நான் அவங்களுக்காக கோர்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வராங்க. நம்ம மயூ இருந்துட்டு கோர்ட்டில் நம்ம நீதிபதி ஐயா கிட்ட சொல்கிறாங்க, என் பாட்டி, அதாவது என் பாட்டி தான் பொய் சொல்கிறாங்க, என் அம்மா அவங்களா தான் தடுக்கி விழுந்தாங்களே தவிர ஈஸ்வரி பாட்டி எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீதிபதி இருந்துட்டு பெரியவங்க பொய் சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் சின்ன பசங்க பொய் சொல்லாது, இவங்க சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி இருந்துட்டு தீர்ப்பை மாற்றிடுறாங்க. நம்ம ஈஸ்வரியை ஜெயிலில் இருக்க வேண்டாம், அவங்க ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கும் பாக்கியாவுக்கும் ரொம்பவே சந்தோஷம். மயுவை ராதிகாவும் அவங்க பாட்டியும் ரொம்பவே திட்டுறாங்க, எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.